DGP நியமன விவகாரத்தில் தமிழக அரசு பொய் சொல்கிறது. நடைமுறையை கடைபிடிக்காத தமிழக அரசு பொறுப்பு DGPயை வைத்து காலம் தள்ளுகிறது. அதனாலேயே சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சந்தி சிரிக்கிறது என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. தமிழக DGP, அதாவது காவல்படை தலைவரை நியமிக்கும் விவகாரத்தில் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் தனது முந்தைய முடிவில் உறுதியாக இருப்பதாக அறிவித்துள்ளது. UPSC இந்த அறிவிப்பை வெளியிட்டு 10 நாட்களுக்கு மேலாகியும் tamilnadu அரசு இதில் உறுதியான நடவடிக்கைகள் எதையும் எடுக்காதது விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசு பரிந்துரைத்த 3 DGPக்களின் பெயர்கள் ஏன் ஏற்கப்படவில்லை என்பதை விளக்கி தலைமைச் செயலாளர் என். முருகானந்தம் அளித்த மனு நீக்கப்பட்டது என்று UPSC தெரிவித்துள்ளது. UPSC தனது நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தி தமிழக அரசுக்கு கடிதம் அனுப்பியிருப்பதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தின் மனுவை நாங்கள் நிராகரித்து விட்டோம், எங்கள் நிலைப்பாட்டில் பழைய நிலையே தொடரும் என்று மத்திய ஏஜென்சியின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். சங்கர் ஜிவால் ஆகஸ்ட் 30, 2025 அன்று ஓய்வு பெற்றதால் புதிய DGP, அதாவது காவல்படை தலைவரை நியமிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. காலியிடம் ஏற்படுவதற்கு 3 மாதங்களுக்கு முன்பே, அதாவது ஆகஸ்ட் 30, 2025 அன்று தகுதியான DGP தரவரிசை அதிகாரிகளின் பெயர்களை UPSCக்கு அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் ஆகஸ்ட் 29, 2025 அன்றுதான் நேரடியாக ஒப்படைக்கப்பட்டது. ஒரு மூத்த அதிகாரி தனது பெயரை பட்டியலில் சேர்க்க கோரி மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தையும் பின்னர் உச்சநீதிமன்றத்தையும் நாடியதே இந்த தாமதத்திற்கு காரணம் என குறிப்பிட்டது. ஜி. வெங்கட்ராமன் பொறுப்பு DGP காவல்படை தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகு மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஹென்றி டிஃபாக்னே உச்சநீதிமன்றத்தின் பிரகாஷ் சிங் வழிகாட்டுதல்களை தமிழக அரசு பின்பற்றவில்லை என கூறி நீதிமன்ற அவமதிப்பு மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பித்த உச்சநீதிமன்றம் UPSCயை விரைவாக பட்டியலிடும் செயல்முறையை முடிக்க கேட்டுக் கொண்டதுடன் தமிழக அரசை ஒரு நிரந்தர DGPயை நியமிக்க உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டது. UPSC September 26, 2025 அன்று தேர்வுக்குழு கூட்டத்தை நடத்தியது. சீமா அகர்வால், ராஜீவ்குமார் மற்றும் சந்தீப் ராய் ரத்தோர் ஆகிய 3 மூத்த அதிகாரிகளின் பெயர்களை DGP, அதாவது காவல்படை தலைவராக நியமிக்க பொருத்தமானவர்கள் என்று பரிந்துரைத்தது. ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளின் பட்டியல் தமிழக அரசுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் தலைமைச் செயலாளர் UPSCக்கு கடிதம் எழுதினார். இங்குதான் அரசியல் நடக்கிறதோ என்ற சந்தேகம் டெல்லிக்கு ஏற்பட்டுள்ளது. தேர்தல் வரும் சூழலில் காலம் காலமாக பின்பற்றி வரும் ஒரு முறையை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறியது மிக பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீதிமன்ற உத்தரவையும் சரி, மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் வழிகாட்டுதல்களையும் பின்பற்ற முடியாது என கூறுகிறது திராவிட மாடல் அரசு. இதற்கு காரணம் தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு சாதகமாக நடந்து கொள்ள மாட்டார்கள் என்பதனால்தான் பொறுப்பு DGPயை வைத்து காலத்தை ஓட்டிவிடலாம் என நினைக்கிறார்கள் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள்.